Viacom 18 Studios தயாரிப்பில் ஜித்து ஜோசப் இயக்கத்தில் கார்த்தி, ஜோதிகா, சத்யராஜ் நடிப்பில் தம்பி டிசம்பர் 20 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Dummy Joker திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கிற எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நான் ஒவ்வொருத்தர் பேர் சொல்ல ஆரம்பித்தோம்னா அப்படியே போய்கிட்டே இருக்கும். டைரக்டர் ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ ராம், அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு hero music director Alan Prakash, அவர் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டாக குத்து பாட்டாக போட்டிருக்காரு கரெக்டாக இந்த படத்துக்கு. ஏன்னா என்ஜாய் பண்ணுற மாதிரி ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுசரித்து அந்த பாட்டை போட்டிருக்காரு. ப்ரொடியூசர் பேசும்போது வீட்டுக்கு தெரியாமல் ஒய்ஃபுக்கு மட்டும்தான் தெரியும், இல்லை தெரியாமல் வந்தேன்னு. கோயம்புத்தூர்காரங்க எல்லாத்துக்குமே அது அப்படித்தான். நான் ஒவ்வொரு தடையும் வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வந்துடுவேன். அப்புறம் என்னை பிடிச்சி பிடிச்சி கொண்டு போவாங்க அங்கே. அப்புறம் சில நேரங்களில் நானே சோத்துக்கு வழி இல்லாமல் லாட்டரி அடித்து ஒன்று நொந்து நூலாகி அப்புறம் நானாக திரும்பி போயிருக்கேன். ஆனாலும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போராட்டமாகவே வந்துட்டோம். ஸோ இங்கே முதல் முதல் நடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாலே நடிக்கிறதுக்கு முன்னால் வந்து யாராவது ஒருத்தரை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நடிக்க ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்கிறது அப்படின்னா யாராவது ஒருத்தர் மாதிரி, சிவாஜி சார் மாதிரி இல்லை வேறு யாராவது மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை வச்சு தான் நடிக்க ஆரம்பிப்பாங்க. எனக்கே நாடக இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது 8th படிக்கும்போது நாடக கிளப்பில் அன்றைக்கி தான் நாடக கிளப் மறுபடியும் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்போ யார் யாரெல்லாம் நாடக கிளப்பில் சேர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறீங்கன்னு ஸ்கூலில் கேட்டோன்னே நான் முதலாள கையை தூக்கிட்டேன். என்ன மாதிரி நிறைய பேர் வந்தாங்க.
நான் காலைல கூப்பிட்றேண்ணா.
வந்தப்போ போய் அங்கே நிற்கும்போது வாத்தியார் கேட்குறாரு, யார் யார் என்ன மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
இல்லைண்ணா, அவர் லீவ் போட்டார், சுபேர் லீவ் போட்டார். நான் போயிட்டு வந்துட்டேன். காலைல வர சொல்கிறார். நான் கூப்பிட்றேன், நான் வண்டியில் வந்துகிட்டு இருக்கேன், இறங்கி கூப்பிட்றேன்.
எனக்கு அப்போ தான் அந்த வல்லவனுக்கு வல்லவன் படம் வந்துருந்தது மாடர்ன் தியேட்டர்ஸ்.
ஆமாம், காலைல காலைல காலைல. ஓகே ஓகே, காலைல கூப்பிட்றேன்.
அதில் அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரே ஒரு சாங்க்கு மட்டும் சாவித்திரி அம்மா அவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, பாரடி கண்ணே கொஞ்சம் பைத்தியமானது நெஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அதான் நான் கூப்பிட்றேன். ஓகே ஓகே ஓகே, நான் இறங்கி கூப்பிட்றேன். வண்டியில் போ.
நான் வந்து அந்த பாரடி கண்ணே கொஞ்சங்கிறத நின்றுட்டு ஒரு சின்ன டான்ஸ் மாதிரி ஆடி பாடி காமிச்சேன். எனக்கு அடுத்தது பின்னால் வந்த ஒருத்தன் அவன் நடிக்க தெரியும்னா அதுதான் ரொம்ப காமெடி. என்னன்னா வந்து நடிக்க தெரியும்னு, சரி என்ன நடி, எது வேணால் நடி அப்படின்னா புஸ்தகத்தை பார்த்து, சரி புஸ்தகத்தில் இருக்கிற நாடகத்தை பார்த்து நடிக்க போகிறான் போல இருக்கு, சரி நடிப்பா அப்படின்னா. எல்லாம் ரொம்ப ஆவலாக இருந்தால் வந்து புஸ்தகத்தை எடுத்து வச்சான். எடுத்து வச்சுட்டு சீதா கண்ணே லவா குசா அப்படின்னு ஆரம்பித்தான். சீதாங்கிறதுனா சீதா பேசுகிறாங்க, அதனால சீதான்னு போட்டு டாட்டு போட்டிருக்கோம்.
அது கூட தெரியாம சீதா கண்ணே லவா அதுல ஓடினவன் தான் அவன் பின்னால. அதுக்கப்புறம் நான் முன்னால போய் பேசுறேன்னா போகவே மாட்டேன்ட்டான் கடைசி வரைக்கும். அவன் அந்த லாஸ்ட் இருந்துட்டே பேசுறான ஒழிய முன்னால போகவே மாட்டேன்ட்டான். அப்புறம் அவன் பேசுனதும் ஒன்றும் கேட்கல. அதே மாதிரி நாடகத்தில் நடித்தது வந்து நான் டைரக்ஷன் பண்ண கதை வசனம் எழுதி நம்ம இறந்து போயிட்டார் விஸ்வம், ஆர்பி விஸ்வம் என்கிட்ட ஒரு அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் படங்கள்லாம் கூட டைரக்ட் பண்ணார். கடைசியில் என்னன்னா அவர் தான் ஹீரோ, அவர் வில்லன் மாதிரியே வந்துட்டு இருப்பார். கடைசியில் வந்து லாஸ்ட்டு சீன் டைலாக் பேசும்போது வந்து இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து அவங்க மேலே இருக்கிற களங்கத்தை தீர்க்க தான் நான் வந்தேன ஒழிய இத்தனை நாள் அவங்க வீட்டு காசு பிடிக்கிற மாதிரி இருந்ததெல்லாம் வந்து சும்மா ஒரு நாடகம் தான், எனக்கு உங்கள் காசு தேவையில்லை, எங்கள் அம்மாவோட பேர் அந்த களங்கத்தை நான் தொலைச்சிட்டு இது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூட் கேஸை பிரித்து அப்படி டபால்னு வீசுவார். நாங்கள் எல்லா பக்கம் ஃபேனெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். ஏன்னா அது காற்றுல அப்படி நல்லா அப்படி பறக்குமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரிஜினலாக நோட்டு மாதிரியே வேற அடித்து வச்சுருந்தோமா, அது அப்படி பறக்க ஆரம்பிச்சுன்னு ஒவ்வொருத்தனா ஸ்டேஜ் ஏற ஆரம்பிச்சிட்டான். சைடில் இருந்து ஒவ்வொரு நோட்டா. இவர் இங்கே ஃப்ரீஸில் நிற்க வேண்டிய ஆள் வீசுவார், ஒரே அடி உதைச்சிருவேன் அப்படின்னா மைக்கில் கேட்குது. அது கெட்ட வார்த்தையிலெல்லாம் திட்டுறாரு அவன் எடுக்கிறான். அந்த மாதிரி அவ்வளவு ஒரு நாடகம்னாலும் ஒரு நாடகம் காமெடியாக போட்டு அதுக்கப்புறம் இனிமேல் நாடகமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேண்டாம். எனக்கு இதில் என்ன ஒரே ஒரு ஆச்சரியம்னா, இத்தனை பேர் வந்து இவ்வளவு ஆர்டிஸ்டினுடைய இதில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படி கதை எழுதுறாங்க, எப்படி கதை எழுதி எப்படி சீன் பண்ணி எப்படி டைரக்ஷன் பண்ணாங்கங்கிறது அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பான. ஒரு ரஜினி மாதிரி இருக்காருன்னா ரஜினி மாதிரி அவருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டைலாக்ஸ் இருக்கணும், என்ன மாதிரி இருக்க ஆளுங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், விஜயகாந்த் மாதிரின்னா அவருக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இப்படி ஒவ்வொருத்தனுக்கும் வடிவேலு எல்லாம் கரெக்டாக அந்த இது டிஆர் இதில் எல்லாம் கரெக்டாக அப்படி இருக்காங்க. ஸோ யார் யாருக்கு எப்படி டைலாக் எழுதுனாங்க என்னங்கிறது எனக்கு நினச்சி பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இவங்க சொன்ன மாதிரி எனக்கும் படத்தை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அதே மாதிரி ஆதவன் அவங்க ஹீரோயின் பேசினப்ப சொன்னார் இந்த வார்த்தை, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு மக்கள்னு. எனக்கே புதுசாக இருந்தது. அடாடா எப்படிடா இப்படியெல்லாம் யோசிச்சு பேசுகிறாங்க. இல்லை, மக்களை பற்றி சொல்லுவோம், ஜனங்க இருக்கிறது தான் நம்ம ஜனங்களை வச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டரில் சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மாதா பிதா குரு தெய்வம் அப்புறம் மக்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் வந்தோடனே நான் கவனிச்சேன், யார் ராஜ்கிரனும் வந்திருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இல்லைங்க இவர் சிலோன்காரர் அப்படின்னாங்க.
அவர் பக்கத்துலேயே உட்காந்துருந்தார். அதுக்கப்புறம் அவரே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார், I am artist அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிலோனில் நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் தான் நம்ம ஜாக்குவார் மாஸ்டர் சொன்னாப்புல, இல்லை இல்லை அவர் பெரிய, நானே 15 வருஷத்துக்கு முன்னாலேயே அவர் படமெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எப்படி தமிழில் விட்டாங்கன்னு தெரியல, எப்படியாவது பிடிச்சி போட்டிருக்குன்னு தன்னால, பெட்டர் லேட் தென் எவர். அதனால் அவருடைய வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் பேசும்போது அந்த துணி, அந்த பேசுகிற விதம், அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப அழகாக பேசினாப்புல. ஏன்னா சில பேர்த்துக்கு சில வாய்ஸ் தான் ரொம்ப அது. அமிதாப் பச்சன் சாருக்கெல்லாம் வந்து அவருடைய வாய்ஸுக்காகவே வந்து உட்காந்துட்டு அந்த ரெக்கார்டுகளை போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அந்த அளவுக்கு பேசுவார். அவர் நடிக்கும்போது அதே மாதிரி வந்து நான் அவர் படம் டைரக்ட் பண்ணேன், ஒரு ரீல் எடுத்து 2 ரோல் இல்லையா, அப்பாவும் பையனும், கைதி டைரி தான் ஹிந்தியில் பண்ணது, அதை நான் டைரக்ட் பண்ணேன். அப்போது டப்பிங் பேச வந்தப்போ ஒரு சீனில் ஒரு சில ரோலில் ஒரு ரீலில் வந்து அப்பாவும் பேசுகிற சீன் இருக்கும், பையனும் பேசுகிற சீன் இருக்கும். அவர் அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டார். முதல்ல ஃபுல் பிக்சருக்கு பையனுக்கு நான் பேசிடுறேன், சன் ரோலுக்கு பேசிடுறேன், இல்லைன்னா அப்பா ரோலுக்கு மொத்தமாக பேசிடுறேன், இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சன் இது பூரா முடித்தார். அதுக்கப்புறம் அந்த ஃபாதர் கேரக்டர் பண்ணார். அது வந்து அவர் எனக்கு அவருக்கும் பிரமாதமாக பேர் வாங்கி கொடுத்தது. எனக்கும் அந்த படம் இந்தியில் இன்றைக்கும் வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து அவருடைய 10 படங்களில் ஒன்று சொல்லுன்னா ஆக்ரி ரஸ்தா பாக்யராஜ் ஃபில்ம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி அது 30 வருஷம் ஆச்சு, 31 வருஷம் ஆச்சு, 32 வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையும் இந்த Twitter அதில் இதுலாம் போடுவார். இது வந்து என் சன்னு தான் பார்த்துட்டு வந்து டாடி இப்படி அமித்ஜி வந்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி thanks பண்ணேன். எனக்கு தெரியாதுடா, நீயே என் பேரில் அடிச்சு விடு அப்படின்னு. ஏன்னா எனக்கு போன்ல-யே தகராறு, ஏதோ எடுத்து பேச முடியும் அவ்வளோதான் பண்ண முடியுமே ஒழிய சில பேர் இப்படி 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 வச்சுக்கிட்டே எதையோ ஒன்று பண்ணிடுறாங்க. அப்புறம் இன்னைக்கு மாஸ்டர் பேசும்போது அவருக்கு அடுத்த சம்மன் வருமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் ஒரு டைலாக் அடித்தார், எல்லாம் தண்ணி அடிக்கிறாங்க, பொம்பளையிலே ரோட்டில் தண்ணி அடிக்கிறாங்கன்னு ஆரம்பித்தார். பெண்களுக்குன்னு தனியாக பாருங்க, நீங்கள் மறுபடியும் எனக்கு இன்னொரு சம்மன் வர வச்சுருவீங்க போல. பின்னால இருந்து இவர் சவுண்ட் கொடுத்துரு, நான் அதை நம்பி நான் பேசி ஆமாம் இன்னொரு தடவை வாங்க அப்படின்ட்டாங்கன்னா. ஆனால் அங்கே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டது என்னன்னா வேற ஆந்திராவிலேருந்தெல்லாம் வந்துருந்தது அப்படின்னு பாரு. இங்கே இருக்கவெல்லாம் ஒன்றும் சொல்லலை, எல்லாரும் இங்கே தான் பேசுனது. இங்கே இருக்கவங்களுக்கு யாருக்கும் தப்பாக தெரியல, ஆனால் இங்கிருந்து யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆண்கள் பண்ணது தப்பு தான், ஆனால் இல்லைன்னு சொல்ல, ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாமே, நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலும் நீங்களும் ஒரு காரணமாயிட்டீங்களே அப்படின்னு. நீங்கள் தான் காரணம்னு பெண்களை சொல்லிட்டார் பாக்யராஜ்னு சொல்லி அடிச்சு விட்டாங்க. அங்கே ஃபுல் பேஜில் வந்தது. அடுத்த நாள் சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபுல் பேஜ் உங்களை பற்றி வந்திருக்கேன். நான் சொன்னேன், அந்த அளவுக்கு நான் என்னடா பேசுனேன் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு. அப்புறம் ஃபுல் பேஜில் நீங்கள் பேசுனது வந்திருக்கு, ஏதோ பெண்களை பற்றி பேசுனீங்களாமான்னு. அப்புறம் பார்த்தா உடனே சம்மனும் வந்துருச்சு. அப்புறம் 2-3 நாளைக்கு முன்னால் போய், ஆனால் கூப்பிட்டவங்க வந்து ரொம்ப மரியாதையோட வணக்கம் சொல்லி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இதுதான் பிரச்சனையாக இருக்குது, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா, நான் சொன்னேன், நான் எடுத்த படமே பாதும், அதுலேயே பாருங்கள், எந்த படமாவது நான் வந்து லேடிஸை போட்டால் தான் நான் எடுத்துருக்கேன் ஒழிய வேறு மாதிரி நான் எடுத்ததில்லை. என் கேரக்டரை விட லேடிஸ் கேரக்டர் வந்து இன்னும் டாமினேட் பண்ணுற மாதிரி தான் எடுத்திருக்கோம். அப்புறம் நமக்கு ஆணாதிக்கம்ங்கிறதுலாம் கிடையாது. அப்படி இருந்தால் சரிதான், என்ன முடி பிடிச்சிட்டு அந்த ஆட்டம் ஆட்டம் மௌன கீதங்களில். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து எதுவும் கிடையாது. நான் சொன்னதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதுக்கப்புறம் அவங்களுக்கும் தெரியும். அதனால் ஸோ நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணிடல. சில பேர் வந்து அது தப்பாக இருக்குதுன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. நான் சொன்னேன், அப்படி வருத்தப்பட்டிருந்தாலும் நானும் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். யாராவது சில பேர் அப்படி பண்ணியிருந்தாங்க. ஏன்னா லேடிஸ்க்கு வந்து ஒரு ஆளுக்கு கூட ஒரு சங்கடம் வருது அப்படின்னு சொன்னோம்னா நான் வந்து அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது எடுக்கிற படங்கள். ஏன்னா அந்த மீட்டிங்லேயே வந்து வேறு 2 கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், அதெல்லாம் விட்டுட்டான். கற்பை பற்றி ஒரு பொண்ணு எவ்வளோ தூரம் இதாக இருப்பா அப்படிங்கிறதெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டுமே பண்ணிட்டேன். அதில் வேறு பத்தாவதுக்கு வேறு அந்த லாஸ்ட் பெஞ்சு மாப்பிள்ளை பெஞ்சுன்னு ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் யங்ஸ்டர் உட்காந்துருந்தாங்க. அதனால் அவங்க அங்கங்கே கைத்தட்டி ஏதோ ஒன்று சொல்லும் போதெல்லாம் அவங்க கை தட்டுனது என்ன ஆகி போச்சுன்னு தப்பாகி போச்சு. பாரு அவங்கெல்லாம் எவ்வளோ என்கரேஜ் பண்ணி நீங்கள் பேசிட்டீங்க அப்படி இப்படின்னு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரின்னு சமாதானமாக விட்டாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி இவங்கெல்லாம் நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு உண்மையிலேயே நானும் உள்ளே வரும்போது அது இந்த பிரபா காளியப்பனுக்கார என்ன மாதிரியே எங்கே காளியப்பன் பின்னால் எங்க நான் இவர் வந்து என்னை விட நல்லா டான்ஸ் ஆடுறாரு. ஸோ சில நேரங்களில் அதை காப்பாற்றி விட்டுறாரு. எனக்கு சரியாக வராததை வந்து இவர் கொஞ்சம் நல்லா ஆடி, நானே சில மேடைகள் எல்லாம் வெளியூர்ல எல்லாம் ஸ்டேஜில் போனப்போ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார்ந்துருக்கும் போதே இவர் டான்ஸ் ஆட சொல்லி ஏதாவது பாட்டுக்கு ஆட சொல்லி சொல்லி இவரும் பிரபா இங்கே அந்த பொண்ணும் 2 பேரும் சேர்ந்து ஆடுவாங்க. நானே ரசித்து பார்ப்பேன். நான் எனக்கு சரியாக வராததெல்லாம் சிலது கரெக்டாக பண்ணிடுவார் அவர். ஸோ அந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து பார்வை அப்படிங்கிறது பார்க்கும்போதே அவங்களுடைய இதெல்லாம் வந்து அவங்க படத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே எனக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த படத்தில் எல்லாருமே வந்து மற்ற ஆர்டிஸ்ட் மாதிரியே அந்த கெட்டப் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த படம் வந்து இதுக்காகவே ஜனங்க வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஜனங்களுக்கு க்யூரியாசிட்டி வரும். அதனாலேயே படம் ஓடிடும். அதனால் ராம், உங்களை யாரும் ஒன்றும் தப்பாக சொல்ல மாட்டாங்க. இந்த படத்தில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதுனால ஊரில் ஒரு மரியாதை தான் வரும். ஏன்னா ஆரம்பிக்கும் போது எல்லாருமே கொஞ்சம் தப்பாக தான் சொல்லுவாங்க. அப்புறம் ஆரம்பித்து எப்படியோ அடிச்சு கிடிச்சு நீச்சல் அடித்து வந்துட்டோம்னு சொன்னோம்னா அப்புறம் எல்லாருமே எனக்கு அப்போவே தெரியும், நான் நினச்சேன் அப்படின்னு. அதனால் அப்பவே தெரியும்னு சொல்கிறதுக்கு ஆளுங்க ரெடி ஆயிடுவாங்க. அதனால் தைரியமாக இருங்க. கண்டிப்பாக அந்த படம் நல்லபடியாக ஓடணும். ராமநாத் சார் மாதிரி அவங்க தான் சொல்கிறாரு, சின்ன படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது ரொம்ப ஆதங்கமாக சொல்லிட்டு இருக்காரு. கஷ்டமாக இருந்தது மனசுக்கு. என்னென்னா தேட்டர் கலெக்ஷன்கள் வேறு மாதிரி ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சினிமாவுடைய சூழ்நிலைகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துகிட்ருக்கு. ஜாகுவார் தங்கம் கூட வருத்தப்பட்டார். இது என்னென்னா இந்த தொழில் நல்ல தொழில் அப்படிங்கிறதுல அவர் ஆணித்தரமாக இருக்கார். ஆனால் அவர் ஒன்று சொல்லிட்டு இருப்பார், எல்லா மேடையிலையும் இன்னும் சொல்லுவார். அவருடைய ஆதங்கம் அது, இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி மட்டும் வேண்டாமே அப்படிம்பார். எப்படி சினிமாவில் அது இல்லாமல் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரியலாக இருக்கிறவங்கள சினிமாவில் என்ன இருக்கோ இங்கே என்ன இருக்கோ அதெல்லாம் சினிமாவில் கதையை எழுதுவோம். கதையை எழுதுனதுல அதுலேயும் 1% 2% அந்த மாதிரி ஆளுங்க இருப்பாங்க, அந்த மாதிரி கேரக்டர் வரும். அப்போ அதை வந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் எம்ஜிஆர் சிவாஜி வேஷம் போட்டுக்கிட்டு இப்படியா வந்து பாட்டு பாடுவாங்க, ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் பாட்டெலாம் வச்சு. ஏன்னா அவங்க கெட்டப் போட்டிருக்கிறதுக்காவது கொஞ்சம் அவாய்டு பண்ணி தான் பரவாயில்ல. ஆனால் சகட்டு மேனிக்கு எல்லாரும் கெட்டப்பும் போட்டு எல்லாருமே பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. சரி, டைரக்டர் வேறு வழி இல்லை, கமர்ஷியல் சாங் அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் தானுங்க அப்படியா? ஸோ எல்லாரும் நல்லபடியாக அவங்களுக்கும் இந்த படத்தில் ஒரு நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். இப்போல்லாம் வந்து படம் வந்து ஒரு வாரம் 2 வாரம் போகிறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி, ஒரு வாரம் ஓடிட்டாலே சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிறாங்க. நடுவில் பாருங்கள், இப்போ அசுரன் அந்த படமெல்லாம் வந்து கைதி இதெல்லாம் வந்து 50வது நாள் 75வது நாள் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ தான் பழைய பொசிஷனில் வந்து சினிமா பார்க்குற மாதிரி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால் கூட ஒரு இவங்க ஜீ தமிழ் இருக்கு, அதில் வந்து அந்த டெபு டைரக்டர்ஸ் புது டைரக்டர்ஸ் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்காக வந்து என்னை வந்து ஆனர் பண்ணி அவங்களுக்கு சீல்டு கொடுக்க சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு போயிட்டு வர்றது தான் லேட் ஆச்சு. அப்போ நான் போனேன். நல்ல இந்த 2019 வந்து நல்ல நல்ல படங்கள் வந்திருக்கு. எத்தனையோ படங்கள், கனா படம், அப்புறம் கோமாளி அந்த படம், இன்னும் அது கைதி வந்து எடுத்தது பாருங்க. எதையுமே நம்பாமல் ஒரு கைதி படத்துக்கு வந்து ஒரு ஹீரோயின் வேணும்னு அவர் நினைக்கல, அதெல்லாம் இல்லாமையே சாங் வேணும்னு நினைக்கல. அவரும் நம்ம கோயம்புத்தூர் தான், கிணத்துக்கடவு. எவ்வளோ கட்ஸோட வந்து ஜனங்களை நம்பி எடுத்து அந்த படத்தை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கோமாளி எடுத்து தான் அந்த பையனும் ரொம்ப ஒரு நல்ல ஹியூமர் சென்ஸோடு பண்ணியிருந்தான். அந்த பையன் அடுத்து என்ன படம் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இந்த சர்க்கஸ்ன்னு ஒன்று வந்தது, மகந்தி சர்க்கஸ், அதெல்லாம் வித்தியாசமான களங்கள். அதனால் 2019 வந்து நிறைய படங்கள் புதுமுக டைரக்டர்கள் நிறைய பேர் நல்ல நல்ல டைரக்டர்கள்லாம் வந்திருக்காங்க. அதனால் சினிமா கொஞ்சம் சுபிட்சமாக தான் இருக்குது. ஆனால் சினிமாவில் வந்து என்னென்னா இந்த விநியோகம் அப்படிங்கிறது, இந்த தேட்டரு, இந்த ப்ராப்ளங்கள் இதெல்லாம் இருக்கு. இப்போ பாருங்க, டிஜிட்டலை பற்றி பேசிட்டு இருந்தார் அவர். இல்லை, அது வந்து அது மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வர்றதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறது, என்ன எப்படி இருந்தாலும் தடங்கள் இல்லாமல் எந்த வேலையும் கிடையாது. அதனால் தடங்கள் இருந்தாலும் எதிர்த்து நீச்சல் போட்டு தான். அதனால் சினிமா வந்து என்றைக்கும் அழியாது, சினிமா ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அதில் வர்றதுக்கும் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க, பார்க்கறதுக்கும் ஜனங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன இன்னைக்கு ஒரு விஞ்ஞான சாதனங்கள் நிறையா வந்ததுனால என்ன ஆகிப்போச்சுன்னா, முடிஞ்ச வரைக்கும் தேட்டரில் வராமல் வந்து, ஏன்னா அவ்வளோ செலவாகுது அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு தேட்டருக்கு வர்றது கூட்டம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இருந்தாலும் கலெக்ஷன் வந்து அது எந்த அளவு கலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரே வாரத்தில் வந்து அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் போடும்போது எந்த அளவுக்கு ஜனங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. அதனால் அதே அளவுக்கு இந்த படத்துக்கும் ஜனங்க வந்து வரணும். இந்த படமும் வந்து 25வது நாள் 50வது நாள்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி போஸ்டர் பண்ண கம்மியான இடங்களில் போட்டால் கூட போதும், நல்ல தேட்டராக உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கும் 25வது நாள் 50வது நாள் தான் நீங்கள் போஸ்ட் அடிக்கிறது. அந்த மாதிரி சந்தர்ப்பம் வரும். ஏன்னா ஜனங்க வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குது. ஸோ என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணிருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி படத்தோட இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Seeman, option B Siddique, option C Jeethu Joseph, option D Pandiraj. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.